ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை இட்லி பொடி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க. இப்போ நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பாருங்க வாங்க. இப்போ நான் கருவேப்பிலை செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். நான் எப்போதுமே என்ன செய்வேன்னா, நிறைய நம்ம கம்மியாக செய்கிற மாதிரி இருந்தால் கம்மியான கருவேப்பிலை தானே, கொஞ்சம் கூட செய்கிறதா இருந்தாலும் அப்பப்போ நான் எடுத்து நிழலே நல்லா அதை காய வச்சு இதை வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு வச்சுருக்கேன் பாருங்க. நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. இதை வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து இந்த படியால், சின்ன படியால் நான் ஒரு படி வச்சுருக்கிறேன். அதே மாதிரியே இங்கே பாருங்கள், ஒரு படி எடுத்திருக்கேன். இதால் சின்ன படியால் நான் ஒரு படி வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதே அளவு தான். இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, பெருங்காயம். இதுமாரி நம்ம வந்து பெருங்காயத்தை வந்து நல்லா நுணுக்கி காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பெருங்காயம், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, வரமல்லி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா நமக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வாங்க நம்ம வானலில் வறுக்கிறத பார்க்கலாம். நல்லா வானல் சூடாயிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து போட்டுக்கோம். சூப்பராக வறுபட்டுருச்சுங்க. நல்ல வாசனை வந்துருச்சு. வாசனை வந்தாவே உளுந்து வந்து நம்ம வறுத்துக்கலாம்னு நினச்சிக்கணும். அடுத்தது துவரம், அடுத்தது கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. அடுத்தது துவரம் பருப்பு, காஞ்ச மிளகாய், வரமல்லி, பெருங்காயம், ஜீரகம், மிளகு நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்து வச்சுட்டோம், தட்டில் வச்சுட்டோங்க. அடுத்தது இதே நல்லா சூடாக இருக்கும் பொழுதே நம்ம என்ன செய்ய, ஏற்கனவே நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது கருவேப்பிலை. நம்ம இதில் வந்து லைட்டாக கம்மியாக வச்சுக்கணும், ஸ்லோவாக வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப கருகிடும். ஏற்கனவே காஞ்சி நம்ம நிழலில் உணர்த்தி வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா வறுப்பட்டுட்டு நம்ம வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், திட்டமாக உப்பு போட்டுக்கணும். நான் எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன் உங்ககிட்ட. எல்லாம் வறுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து எல்லாம் ஆற வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே கருவேப்பிலை உடையணும். அப்படியே அங்கே பாருங்க, அப்படியே கருவேப்பிலை வந்து நல்லா அப்படி உடையணும் பாருங்க, அப்படி இருக்கணும். அப்பதான் பொடி வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு அப்படியே வச்சிருக்கிறதுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மிக்சியில் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். ஆற விட்டு தான் நீங்கள் மிக்சியில் அடிக்கணும். இங்க பாருங்க, எல்லாமே எல்லாம் வாசனையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது பாருங்க. அழகா சூப்பராக இங்கே பாருங்க. நான் பொடியை மிக்சியில் விட்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதுமாரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். வச்சுக்கிட்டு நம்ம வந்து தோசையும் மேலேயும் போட்டுக்கலாம். தோசைக்கும் பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து சாதத்துலேயும் கிளறி நம்ம சாப்பிடலாம். எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தோசை ஊற்றும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கும். தோசை ஊற்றிட்டு பொடி தோசை தான் நம்ம செய்ய போகிறோம். கருவேப்பிலை தோசை ஊற்றிக்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம வந்து இதேமாதிரி நல்லா போட்டுக்கிட்டு தாராளமாக போட்டுக்கணும் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது. நம்ம தோசைக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் நெய் கூட ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் இன்றைக்கி. கருவேப்பிலை வச்சு தோசை ஊற்றி எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க, எங்கள் அம்முக்கு. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். அம்மா ஆ காட்டுங்க. இதெல்லாம் ஆ காமிங்க.
சூப்பரா இருக்கு மம்மி.
சரி, நல்லா இருக்காடா? சரி சரி. இப்போ கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணிட்டோங்க. சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மாவும் சாப்பிட்டுட்டாங்க. எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இந்த பொடி தான் கொடுப்போம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கு ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை பொடி. முடிக்கு, அப்புறம் சுகர் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.